பாசம் இது மலராது என்னுடைய. ஆனா புருஷன் சேர்த்து விட்டு பூ போடுறேன் பாரு, பெஸ்ட் டொங்காஸ் லாக்.
சாமி கம்பெனி செட்டில் ஆயிருச்சு. கம்பெனி கம்பெனி செட்டில் ஆயிருச்சு சாமி. ஓரளவு முன்னு யார்கிட்ட லூசு முட்டை
விட சொல்றா, பாட சொல்றா,
என்னத்த அட நீ விட்டு தான் தொலைடா,
ஏ
பாட சொல்றா, பாட சொல்றா.
விட்டு தான் தொலை.
ஆத்தா ஆத்தா ஆத்தா
நான் விடவா? ரைட் ஆஃப் பண்ணுப்பா.
நான் ஊம போறேன் போ.
ஆத்தா,
ஏய்
சாமி
என்ன நடந்துச்சு இங்க வாடா. டேய்,
விடுவியாடா?
நீ சொன்னா நீ சொன்னா
விடுவியா?
உன்னை தொட்டா போதும் சொற்கொலகம் முன்னால் வரும். இவனுக்கு நீ போய் மாத்திரை ஓட்டு வா.
மதுரோட இருக்கட்டும், மதுரோட இருக்கட்டும்.
மயிர் மையன் காம முத்தி போச்சு.
நீங்க தான் பொம்பளை.
அடுத்த பெண்மணி அழைச்சு வா. ஆத்தா
அத்தா நீ வாத்தா.
வர்ற புதன்கிழமை உன்னை ஓச்சிடுறேன்.
என்ன செஞ்சீங்க?
போடா
ஏய் விடுறா.
லூசு முட்டை தூக்கு போட்டு மீச்சு போடு. எந்திரி.
தம்பி, காலங்கை பிடிங்க பிடிங்க பிடிங்க, காலை பிடிங்க, காலை பிடி.
ஏய் ஏய் விடுறா. டேய் ஓடா.
அந்த ஏழாம் நம்பர் பெட்டில் படுக்க போட்டு குளுக்கோஸ் ஏற்றி விடு. என்னடா பாடியை கொண்டு போற மாதிரி கொண்டு போறாங்க. தாமரை குளத்துக்குள்ள தன்னந்தனியா போன உள்ள, தாமரை குளத்துக்குள்ள தன்னந்தனியா போன உள்ள, பின்தொடர்ந்த யாரு தானே சொல்லு உள்ளே. ஆமா, பின்தொடர்ந்த யாரு என்று சொல்லு உள்ளே. நான் பிச்சு பிச்சு ஓக்கிறண்டி. இதெல்லாம் அந்த குட்டை பிள்ளையவே இங்க அந்த பாடுபடுத்தினா இவன் ஆள் நல்லா இருக்காளடா. நான் இல்லத்தா, நான் வந்து ரிட்டையர்மெண்ட், நான் ரிட்டையர் ஆகிடுத்தா. டியூட்டியில் வெங்கி தான் இருக்காங்க. ஐநூறுரூவா அந்த உடுக்கு வாச்சதுக்கு அம்பளிப்பா. வாசியா கொஞ்சம் வாசியா, நேத்து ஒரு நான் என்ன பண்ண போற டங்கனக்குன்னு வந்து இவனை டங்கனக்கு போற யாரு. ஐநூறுரூவா சரியா போச்சு ப்ரோ, அவ்வளோதான். ஆமா அவ்வளோதான், ஐநூறுரூவா சரியா போச்சுடா.
அட லூசு முட்டை பாடுவா சாமி, பாடு சாமி.
ஏ டே டே அடே அடே, அது
ஐயோ சாமி, ஐயோ நீ பாடு சாமி, நீ நீ பாடு, அட நீ பாடு சாமி. ஐயோ மசிர சாமி,
இவங்க அனுபவிக்கிறாங்க. எவன் பத்தவில்லையோ
பாடியா பாடியா.
பாருத்தா.
நீ மசிர விடுத்தா இது மசிர பாய் சாமி.
ஏவாகானே என் தந்தி மரம் தந்தி மரம் அப்படி தந்தி மரம் நான் வச்ச மரம் நான் வச்ச மரம் காக்கலையே தன்னே நன்னானே தானே நன்னானே சீரான என் செம்பகமே அப்படியே செம்பகமே என் விட்டு செம்பகமே உன் சொல்ல எல்லாம். மேற்கு சீமையில மேகாட்டு கோவில்ல கதை ஒண்ணு நடக்குதம்மா. அம்மா காட்டு புலி ஒண்ணு காயம் பட்டு போச்சு, காரணம் நீ சொல்லம்மா. அம்மோ கொட்டு சத்தம் குலவ சத்தம் கேக்குதடி தாயே. போன வருஷம் பொங்கலுக்கு கரும்பு வெட்டலா தாயே.
டேய், இருக்கடா மஜிரா, இருக்கடா. இங்க மஜிர சாமி நீ பாடவே வேண்டாம்.
கட்டுனங்கட்டுனங்கோட்டை ஒண்ணு அதை கட்டி காக்க இங்கு காவல் இல்ல. கட்டுனங்கட்டுனங்கோட்டை ஒண்ணு அதை கட்டி காக்க இங்கு காவல் இல்ல. சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா, நீ கொண்ட வாழ்க்கைக்கு பேரனம்மா. கட்டு கேட்டா
இருத்தா இருத்தா இருத்தா.
என்னடா கிணத்து தவளம்.
நீ வேலையை பாரு, நீ வேலையை பாரு.
அரே என்னடா பாண்டி கோயில கெடா உரிக்கிற மாதிரி என்னடா
கோடாங்கி புடிங்க பாடியா.
ஐயோ சாமி, சாமி,
எங்க
கவட்டுக்குள்ள மச்சத்தில் மொத்தமே.
இந்த பாசி.
ஏ மருதமணி,
கவட்டு கவட்டுக்குள்ள முத்த தெரியா?
மணி மருதமணி மருதமணி ப்ரோ, ஒரு பத்து நிமிஷம் நீங்க வாசிங்களே.
மருதமணி, எங்க என் புருஷன்? அடி பாடியா.
ஐயா ஐயா போடாங்க போடாங்க பாவம் பாவம்.
புல்லு கட்டு தூக்கி கிட்டும் போறவும் பல ஒரு ரெண்டு நாளா என்ன நீ எட்டி பார்க்கல. காத்துக்கிட்டு நிக்கிறண்டி தென்னந்தோப்புல என்னை கண்டுக்காம போறிய நீ இந்த வாக்கல. போடு தன்னானே நானே நன்னே தன்னானே தன்னானே நானே நன்னே தன்னானே தன்னானே நானே நன்னே தன்னானே தன்னானே நானே நன்னே தன்னா.
ஏ இங்க ஒளிஞ்சிருக்க, இங்க ஒளிஞ்சிருக்காப்ல ஒருத்தர்.
ஏத்தா ஏத்தா ஏ இவ்வளோ மண்டி ஓட வைப்பா.
ஐயோ ஆத்தா, ஆத்தா, என் பேக்க தூக்கிட்டு போயிட்டானே. அவன் அற்பட்ட முண்டை கிடக்க மாட்டா போல இருக்கு.
ஏ
ஏய் வாடா.
அது பெ- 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 பெய்யுது, பெ- பெ- பெய்யுது.
என்னத்தா ஊரை விட்டு போறியா? ஏ இருங்கடா, டேய் டேய் இருங்கடா,
சாமி, நான் நாடகம் கொடுத்து நடிக்கிறா.
ஏய் கூடாங்கி, அவ யாரு இவனுக்கு?
இரு இருத்தா இருத்தா.
ஏய் கோடாங்கி, அவ யாரு இவனுக்கு?
அற்பட்ட முண்டையில இருக்காது.
தம்பி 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 ஒரு நிமிஷம் இருங்கடா,
ஏன் அந்த பேக்கில் என்னடா இருக்கு?
இருங்கடா.
என்ன சாமி?
ஏத்தா
சொல்லு கோடாங்கி. ஏய்
இவ்வளவு அறடா ஒரு அறை.
அடி, அவ யாருடா?
இரா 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 ஏத்தாய்
இரு சாமி.
கோடாங்கி
கேளு கேளு சார், கேளு சார்.
இரு.
சொல்றேன் கேளு. நான் எவ்வளவு சொல்லி பார்த்தேன், என் புருஷன் நல்லா பாத்துக்கிற மாதிரி இல்ல. வெளிய போய் சந்தேகப்படுறியா? உள்ளவங்க சந்தேகப்படுறியா? அதனால முடிவெடுத்தேன் நானு. போறாங்க. என் புருஷனை தனியா கூட்டி வந்து சோத்துல விஷத்தை வச்சு அவனை கைய வெட்டி காலை வெட்டி தலைய வெட்டி குக்கர்ல வேக வச்சு
ஏ வச்சுட்டாங்க.
அடி குக்கர் முண்டை.
குக்கர்ல வேக வச்சு இந்த பாரு கறி உள்ள இருக்குது.
ஆ
அடி எத்தனாவது புருஷன் இது?
எங்க அதுல செவரொட்டி அவள ஏன்டா இவ என்னடா ஆட்டு அது ஐயா முத அக்யூஸ்டு இவதான். ஏறடி
ஏய் அவள அரை சபைய காட்டி அவள கண்டார ஓலிய.
ஏத்தா ஏன் இந்த ரெண்டு முண்டையில ஏற்கனவே சண்டை ஓட்டுற எப்படி முண்டையடா? ஏ ஒரு புருஷனுக்கு வாக்கப்பட்டிருப்பாள் ஓலடா.
ஏண்டா
ஆத்தா ஓம் புருஷனை வச்சுக்கிட்டது இவதேன்.
என்ன சொல்ற கோடாங்கி?
நீ நல்ல உன் போலனா கேளு போ.
என்ன சொல்ற? அடியே என் புருஷனுக்கா நீ ஆசை?
ஜல் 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 என்னும் சலங்கை ஒளி கல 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 ஜாலையிலே நெல் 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 என்ற ஏழைகளே இரவுக்குள்ளே
சூப்பர் சாமி.
மழை உச்சியில பூத்த பிச்சி பூவு எங்க நான் கட்டி வச்ச நாத்து கருகுதையா எங்க உச்சியில பூத்த பிச்சி யானை முகத்துக்கேத்த பானை வைத்து சாமி எங்கே இருக்குதையா?
ஏண்டி ஏய்
ஏய் நூத்தி எட்டுக்கு போனடிங்கடா. அடே உண்மையிலே சண்டாடா வாங்கடா. ஏய்
ஐயா ஐயா போடா ஐயா.
ஏய் ரெண்டு பேர்த்து பிள்ளைகளை எடுத்து பின்னாடி கிழிச்சு விட்றா. வளல ஏ
ஏய் விர்ரி ஏ பூசாரி
என்னத்தா
ஐயா போடா இல்ல பாக்காதீங்களே போடா ஐயா.
இவ ஏன்
அதே சாக்குன்னு அவன் எல்லா வேலையும் பாக்குறான்.
இவ ஏன் புருஷன்?
அடே டவுன் பஸ் கூட்டத்துல வடிகட்டுல தொங்குவாங்க பாரு. இவ யாரா? விட்றா விட்றா.
இப்ப விட முடியாது.
இனத்து மாடு வளர்த்து இங்க புடிச்சிட்டா சாமி. அவ என்ன மெயின் பண்ண இங்கேயா பிடிக்கிறாளுங்க?
விடுறா விடுறாண்டா எதுல விடுறது?
ஏ இந்த ஏ எல்லா இதுலயும் இது பண்றானப்பா அவன்.
ஏய் ஏய்
அடே அவன் கையை எடுத்து விட்றா.
ஐயா
ஐயோ ஓய் ஓய்
தம்பி இவளுக்கு பேய் பிடிச்சி கோடா இங்க விரட்ட முடியாது.
என்ன ஏய் நீ இவ புருஷனா இல்ல ஏன் புருஷனாடா?
நீ இவ புருஷன்
ஏய் அவ ஏய் ஏன் புருஷன்டி அவன்?
சீ சீ ஏய் சீட்டு குலுக்கி போடுங்க.
ஏய்
சீட்டு குலுக்கி போடுங்க.
ஒரு ஒரு ரூபா ஒரு ரூபா சுண்டி விடுவோம்.
ஆத்தா
என்ன
இருங்கடா.
ஒண்ணு ஓட்டு இல்ல இது விட்டு அடி.
ஏய் சூத்து.
ஏய் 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 இருமா. ஆத்தா ஆத்தா.
ஐயோ
ஐயா இவ உண்மையிலே கிறுக்கு சிக்கிறதே. ஹலோ நோ மடு விட்டாச்சு நோ.
நான் கோடாங்க பாதுகாக்கிறத நான்.
ஏய் புரோட்டாவுக்கு மாவு உடஞ்ச மாதிரி பிடைஞ்சிட்டீங்களடா.
ஆனா நான் இல்ல உன் புடுக்கு தெரிஞ்சு போகும்.
ஏய்
ஆமா ஆமா ப்ரோ ஆமா ப்ரோ.
போடி போடி போய் வாடி
சாக்கெட்டை கழட்டுங்க தாய்.
வாடி பார்க்கலாம்.
ஆமா
ஏய் போடி சக்கராத்தி. ஏய் போடா.
யார் பொண்டாட்டியோ? யார் பொண்டாட்டியோ?
இவன் முந்நூற்றம்பது ரூபா சம்பளம், இவன் இரநூத்தம்பது ரூபா சம்பளம்.
என்ன
ஏ எந்த ஊர்? ஏ லேல இதில் யார் அவங்க புருஷே?
சாமி சாமி நீ எப்படியா நாடகத்தை முடிச்சு விடு.
யாரா பொண்டாட்டி?
சாமி சாமி
தள்ளி தள்ளி அவனை.
இந்த பேப்பைய மையம் எச்சியும் வாய்க்குள்ளே விழுந்துருச்சுடா.
என்னடா? இந்தா டேய், உனக்கு உனக்கு என்னடா வேணும்?
ஹலோ ஹலோ சுகம்.
அத்தீ கட்டியா எச்சியை விழுக வச்சுட்டான்.
ஆனா சாமி எப்படியா ஓட்டி விடுறியா?
நீங்க என்ன பண்றீங்க?
ஓட்டுல நாடகத்தை.
ஓட்டுறேன் ஓட்டுறேன் வெள்ளிக்கிழமை ஓட்டுறேன். அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும், அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். நீங்க அவசரப்பட்டு ரொம்ப என்னடா மாடு புனசல போட்டது மாதிரி.
சாமி உங்களுக்கெல்லாம் திருச்சி மேம்பாலத்தான் கூட்டி போகணும்.
ஏலே
இங்க தாக்கு பிடிக்க முடியாது.
தம்பி காலை இழுச்சு வை.
எதுக்கு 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 சேஃப்டியா?
என்னடா அது, என்னடா கார்த்திகை மாசம் நாய் இழுத்தது மாதிரி.
அடி யாராவது விடுங்கடி போங்கடி.
ஏய் நீங்களா தப்பா உருட்டினா
ஓய் ஓய் இந்த கிளம்பிருச்சியா? இந்த கிளம்பிருச்சு.
அடியே அடியே
ஏய் அவங்களா தப்பா உருட்டினா உருட்ட முடியாது.
ஓய்
நான் ஒரு கட்டை தர்றேன், அதை வச்சு உருட்ட சொல்லுவோமா?
அடியே, ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியாச்சும் அவனை பிளான் பண்ணி
ஆ ஆச்சி விடுங்கடி போங்கடி.
அடி தப்பு தப்பு தப்புன்னு
இன்னைக்கு நம்ம கொன்னுடுறோம். நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒண்ணா இருந்துக்கலாம்.
ஆ
தப்பு தப்பு தப்பு
அடியே அடியே, உன் புருஷன் மகேஷும் என் புருஷன் சுரேஷும் நம்ம எல்லாம் வச்சுக்குவாங்க.
ஆ ஆ
நமக்கு வேணாம் முடியுவே, நம்ம இவனை கொல்றோம்.
வச்சு வச்சு எடுப்பாங்களா?
இம்புடுக்கு காரணம் யாரு?
சூப்பர் சூப்பர் அருமை குடும்பம் ஓடு ஓடும்.
ஏய்
ஏய் உங்க குடும்பம் உங்க ஐயர புடுங்க உங்க குடும்பம் ஓ ஓன்னு ஓடும்.
வாடா வாடா டேய் வாடா. ஏண்டா டேய், ஏன்டா ஏன்டா உன் நெஞ்சு ஊக்கம்?
ஓய் என்ன படமா பாக்குற? என்ன படமா பாக்குற?
எனக்கு வாயை கட்டிட்டாங்க மிஸ்டர் மூஞ்சூரு.
ஏ ஏ ஏழு பொண்டாட்டி.
அவ்வளோ ஒர்க்கு முடிஞ்சு டயர்ட் ஆகிட்டீங்களா? என்ன ப்ரோ போங்க.
ஏ மருதமணி வாடா. ஐயோ மருதமணி ஐயோ ஐயோ
தங்கச்சி வேணும் தங்கச்சி வேணுங்கிறேன். ரெண்டு வழியும் கூட்டு போறாங்க.
நந்தினி சூப்பர் தான்.
அவன் யாரு? அவன் யாரு?
ஏய் இந்த ரெண்டு ஒம்பளை உள்ள விடு. அத்தா டேய்
ஏய் ஏய், இனிமே யாராச்சும் பாப்பீங்கன்னு தள்ளு தள்ளு.
ஓய் மனுஷன் கூட பார்க்க மாட்டேன். இங்க கட்ட பீஸா போச்சு.
இனிமே நீ பாப்பியா? இனிமே பார்த்த தாண்டி போ.
பீஸா போச்சு. நீ எப்படியாவது முடிச்சு விடு சாமி.
போங்க தாத்தா.
பாட சொல்லு,
ஏய் இது குலக்கேஸ் ஆகி போகும்.
ஏய் பாட சொல்றா. ஏய்
கண்ணங்கருத்த கிளி கட்டழகேன் தொட்ட கிளி அண்ணன் நடை போட்டாலடி அடி முத்தமா சின்ன விலை கேட்டாலடி. ஒரு தையர தையா தையர தையா தையர தையா தையர தையா தையர தையா தையர தையாரா ஏ தையர தையா தையர தையாரா கண்ணா கங்க ஏ கண்ணா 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 கருத்த கிளி கட்டழகை தொட்டகி அண்ணன் நடை போட்டாலடி எ முத்தம்மா என்ன விலை கேட்டாலடி.
இரு சாமி. ஒரு மொக்கால ஒரு பிள்ளைல.
ஏய்
நான் போய் ஒரு மா- ஆளுக்கு ஒரு மாத்திரை வாங்கிட்டு வந்துடுறேன்டா.
எதுக்கு?
சோ எச்சி எனக்கு அரைப்பொடி இருக்குமாடா, நாசமா போக. இது ஏன்டா இந்த வாழ்வு?
கூதலுக்கு வரைக்கிற மாத்திரை, கூதலுக்கு கைய. ஐயோ, நீ ஏத்துறதுக்கு.
ஏப்பா இந்த பிள்ளை மண்ணெண்ணெய் ஊற்றி எரிங்கடா, ஓவரா பண்றத குட்டம் முண்டை. ஏ நீ போப்பா மயிர் மகளே. சரி
பாடு பாடு வாட்டி.
மைக் ஏத்துறா.
எல்லாரும் ஓடாங்க.
எப்படி விரட்டி விட்டேன்?
விரட்டி விட்டது அதுக்கு பெருமையா சொல்லாத. இவ்வளவு நேரம் வச்சு ஓட்டுனீங்க பாரு. அண்ணா, உங்களுக்கு ஒரு கும்பிடு.
ஏன்
ஒண்ணுக்கு ரெண்டான செட்டப் பண்ணி விடுறீங்களே.
ஏன் இவளுக்கு வீடு ஊற வரைக்கும் அடிச்சு இவங்களை முத போக சொல்றா. மைக் ஏத்துறா.
செத்தேன், மறந்து செத்தேன். என் பொண்டாட்டி பேசு சாமி.
இப்ப வாய்க்கு சரியா வருமா?
ஹலோ. நாடு ஜெலிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு ஜெலிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஒரு ஜெலிக்க வேணும், ஞான தங்கமே ஒரு வாழ வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் உங்க பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். உரல வாழ வேணும், ஞான தங்கமே ஒத்துமையா இருக்க வேணும். நாடு ஜெலிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஒரு ஜலிக்க வேணும், ஞான தங்கமே உரரெல்லாம் வாழ வேணும்.